அக்டோபர் இரண்டாம் தேதி நாங்கள் பனாஜிக்கு போனோம். விஜய் சல்காவ்கர் இந்த வரியை எல்லாரும் நம்பும் வரை மீண்டும் மீண்டும் சொன்னார். ஆனால் இதே மாதிரிதான் ஒரு திட்ட மேலாளர் தங்கள் திட்டங்களை நடத்த வேண்டும் என்று நான் சொன்னால் என்ன? விஜய் அக்டோபர் இரண்டாம் தேதியே ஒரு முக்கியமான நாளாக தேர்ந்தெடுத்தார். ஒரு தேசிய விடுமுறை, நினைவில் வைக்க எளிது, குழப்பம் எதுவும் இல்லை. திட்ட மேலாளர்களாக எங்கள் குழுவை முக்கியமான நிகழ்வுகள், குறிக்கோள் தேதிகள், யுஏடி தொடக்கம், இடைவெளி மதிப்பீடு ஒருங்கிணைக்கிறோம். இதுதான் பங்குதாரர் ஒருங்கிணைப்பு. ஒரு உறுப்பினரே தவறினாலும் முழு திட்டமும் சிதறிவிடும். அவர் சொன்னதோடு நிற்கவில்லை, ஆதாரங்களுடன் நிரூபித்தார். டிக்கெட்டுகள், உணவக ரசீதுகள், நேரங்கள் எல்லாம். ஒரு திட்ட மேலாளரைப் போல ஒவ்வொரு ஆய்வுக்கும் தேவையான திட்ட ஆவணங்களை தயார் வைத்திருந்தார். நிறைவில், விஜய் போலீசாரிடமிருந்து தப்பியது அதிர்ஷ்டம் அல்ல. ஒரு திட்ட மேலாளர் செயல்பட்டார், முக்கிய நிகழ்வுகளை மையமாக்கினார், பங்குதாரர்களை ஒருங்கிணைத்தார், எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார். அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அல்ல, குடும்பத்தையும் காப்பாற்றிய நிகழ்வு. அடுத்த முறை யாராவது திட்ட மேலாளர் கூட்டங்களை திட்டமிடுவார்கள் என்று சொன்னால், Drishyam வேறு விதமாக நிரூபித்தது சொல்லுங்கள். விஜய் இறுதி திட்ட மேலாளர் என்று நினைத்தால் லைக் அடிக்கவும், திரைப்படங்களில் திட்ட மேலாளர் மித்தியைகளை உடைக்கும் பாடங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.